Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் சட்னி ரெசிபி எப்படி செய்யறதுதான் பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு நினச்ச உடனே ரவையை வச்சு நம்ம எப்பவும் கிச்சடி உப்புமா தான் செய்வோம். ஆனால் அதே ரவையோட கோதுமை மாவு சேர்த்து ரொம்பவே சுவையான மசாலா அடையும் வெங்காய சட்னி எப்படி சேர்த்து தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் முழுகிற அளவுக்கு ஊற்றி நல்லா கலந்துட்டு அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊறி வரட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகும். இப்போ சட்னியை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வாணலில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. மிளகாய் ஓரளவுக்கு செவந்து வரட்டும். உங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். இதோட 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. லைட்டாக இது மாதிரி கண்ணாடி பார்த்து காணதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறினதும் இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய சட்னிங்க. நல்லா காரசாரமாக அருமையாக இருக்கும் இந்த அடை தோசைக்கு. இப்போ இது மாதிரி மாற்றிட்டு இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணீர் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக ஓட்டிடாமல் இது மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் தான் அடக்கி தொட்டு சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக அருமையாக இருக்கும். இந்த பதத்துக்கு கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கங்க. நான் வெங்காயம் வதக்கினில்ல, அதே வாணலில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சம் சீரகம் சேர்த்து தாளித்து சேர்த்துருக்கேன். ரொம்ப சுவையான ஈஸியான ஒரு வெங்காய சட்னி ரெடி ஆகிடுது. இந்த சட்னிக்கு அடை ரொம்ப சூப்பராக பொருத்தமான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ரவை ஊறி நல்லா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி சாஃப்டாக நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். அதை அப்படியே கரண்டியால் மசிச்சு விட்டுக்கங்க. இது மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா ரவை கொஞ்சம் ஊறதுனால நல்லா சாஃப்டாகவே மசிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா மசிச்ச பிறகு சாஃப்டாக இருக்குது. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க.
எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் திக்காக கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கங்க. எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றினா கரெக்டாக இந்த பதத்துக்கு திக்காக கிடைக்கும். இப்போ இதோட சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸில் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய், கூடவே சின்னதாக ஒரு பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் சேர்க்கறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தண்ணியில் தோல் சீவிட்டு கிரேட்டரில் துருவி போட்டு வச்சுருந்தாங்க. இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சு அலசிட்டு சேர்த்திங்கன்னா கருத்து போகாமல் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதை தண்ணியிலேருந்து ஒட்டை பிழிஞ்சு எடுத்து இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கங்க. இந்த மாவில் தயிர், சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. வெஜிடேபிள் மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். மாவு இந்த பதத்துக்கு தான் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் நம்ம அடையாக சுட்டு எடுக்க நல்லா ஈஸியாக வரும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் எடுத்துக்கோங்க. அதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லி தழையும் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை மேலே நம்ம தூவி சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக மணமாக அருமையாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். சூடானதும் இது மாதிரி துணியால் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தவா நல்லா சூடானதும் அதில் கலந்து வச்ச மாவை 1.5 கரண்டி அளவு ஊற்றிக்கங்க. ஊற்றி ரொம்ப மெலிசாக இல்லாமல் நம்ம அடக்கி சுட்டு எடுப்போம்ல அதே மாதிரி கொஞ்சம் தடிமனாக தீத்தி விட்டுக்கோங்க. இது மாதிரி இது மேலே வெங்காய மசாலாவை அப்படியே மேலாப்பில் தூவிடுங்க. பரவலாக தூவிடுங்க. வெந்து வரும்போது நல்ல மணமாகவும் சாப்பிட பார்த்து நல்ல சுவையாகவும் இருக்கும். தூவிட்டு சுற்றிலும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் இல்லை நெய் கூட நீங்கள் விட்டு சுட்டு எடுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. வேகும்போதே நல்ல மணமாக சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க.
வீட்டில் என்ன டிஃபன் செய்யறதுன்னு குழப்பமாக இருந்தாலும் நீங்கள் நினச்ச உடனே செய்யலாம். இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் கூட நீங்கள் இதை நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் புதுமையாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னியோடு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள். 2 3ன்னு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாவில் 8 அடைக்கிட்ட வருங்க. கண்டிப்பாக நீங்களும் இன்றைக்கே டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.